Hey all, welcome back to our Aadi to Thai festival channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஆடி கிருத்திகைக்காக நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் ஆடி கிருத்திகைக்கு முருகருக்கு பண்ண வேண்டிய அலங்காரமான நான் வந்து நேற்று சிகப்பு அலங்காரம் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெள்ளை அலங்காரம் வந்து எப்படி பண்ணலாம் அண்ட் எப்படி வந்து முருகரை கிராண்டாக டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒன்று நான் வந்து நேற்று போட்ட மாதிரியே ஒரு சின்ன விக்கிரகம் வச்சே நான் வந்து வெள்ளை அலங்காரம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த முருகர் சிலையோ இல்லைனா குட்டி ஃபோட்டோவாக இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இங்கே இந்த பார்பிக்யூ ஸ்டிக்கெல்லாம் நம்மளுக்கு கடையில் கிடைக்கும் இல்லையா? ஸோ நான் அந்த ஸ்டிக்கை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பன்னீர் பூ வந்து ஃபுல்லாக ஃபுல் பூவாக நம்ம எடுக்காமல் ஹாஃப் ஹாஃபாக இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒரு மூணு குச்சிக்கு வந்து அந்த கோர்க்கிறதுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் பூவை இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து இந்த பன்னீர் பூ அலங்காரம் வந்து சின்ன விக்கிரகத்தோட பேக்ட்ராப்பில் வந்து வைக்க போகிறோம். நேற்று போட்ட நேற்று போட்ட வீடியோவோட கிளிப்பிங்ஸும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் கிட்ட உங்கள்கிட்ட இருக்கிற பூ கலர் அதெல்லாம் வச்சு நீங்கள் எந்த மாதிரி அலங்காரம்னாலும் நம்ம ஆடிய கிருத்திகைக்கு முருகருக்காக நீங்கள் செஞ்சு டெக்கரேஷன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து இந்த வெள்ளை அலங்காரத்தில் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூ வந்து இந்த பார்பி பார்பிக்யூ ஸ்டிக்கில் வந்து இன்சர்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய பெரிய பூவாக போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி லேயர் பை லேயராக வராது. ஸோ அதனால் நான் பூவை வந்து ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பூக்குள்ளே இன்னொரு பூ வச்சு இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதில் உள்ள ஒவ்வொரு பெட்டலும் வந்து மடங்கிருச்சு அப்படின்னா இன்னொரு ஸ்டிக்கை வச்சு எடுத்து அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். லைட்டாக நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்குள்ளே வந்து கரெக்டாக அந்த பூ வந்து செட்டில் ஆயிரும். ஸோ ஒரு ஒரு பெட்டல் வந்து உள்ளே போயிருச்சு அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் எடுத்து விட்டுட்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டா போதும். இதே மாதிரி நான் மூணு ஸ்டிக்கில் வந்து பூவை கோர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த அலங்காரத்தோட பேக்ட்ராப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகருக்கு வந்து நம்ம அலங்காரம் பண்ணலாம். ஸோ இங்கே முருகருக்கு வந்து நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கதர் வேஷ்டி வந்து உங்களுக்கு வந்து கடையில் கிடைக்கும். கோவிலில் உள்ள விநாயகர் வேஷ்டி அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட கிடைக்கும். அதில் ஒரு பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு விக்கிரகத்துக்கு வந்து நம்ம வந்து வேஷ்டி மாதிரி கட்ட போகிறோம். நேற்று வந்து சிகப்பு சாத்தி அலங்காரத்துக்கு வந்து ஃபுல் விக்கிரகத்துக்கும் வந்து எல்லாமே வந்து மேலே வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி கட்டியிருந்தேன். இன்றைக்கி வேஷ்டி அப்படிங்கிறதுனால இடுப்பு பகுதி இடுப்பு வரைக்கும் வந்து கவர் ஆகிற மாதிரி நான் அலங்காரம் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் வந்து முருகருக்கு வந்து நம்ம பழனி கோயிலில் வந்து நான் விபூதி வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த கந்தவிலாஸ் விபூதி கிடைக்கும் இல்லையா, ஸோ அந்த விபூதி வச்சு நான் வந்து முருகருக்கு வந்து விபூதியும் வந்து பொட்டாக வச்சு அலங்காரம் பண்ணுறேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். நார்மலாக வந்து சந்தன குங்குமம் வைக்கிறத விட விபூதி வச்சு வைக்கும்போது அந்த முருகரோட வாசமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த வீடியோ எடுக்கும்போது. ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட எந்த விபூதி இருந்தாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் சந்த விபூதியும் குங்குமமும் வச்சு முருகரை வந்து முதல் ரெண்டாவது ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் முருகரோட கீழ்ப்பகுதியில் அவரோட அந்த சிலை நிற்கிற இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து விபூதி வச்சு கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது காயும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதுக்காக அந்த கீழ்ப்பகுதியில் மட்டும் நான் வந்து விபூதியை ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சின்ன அந்த மனை விளக்கு மனையெல்லாம் நம்ம விற்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு குட்டி பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் ஃபோம் வந்து ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் தான் வந்து நம்ம அந்த பன்னீர் பூ ஸ்டிக்கு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி பேக் ட்ராப் பேக் ட்ராப் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் முருகருக்கு என்ன அலங்காரம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். நான் முருகரை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம விபூதி வச்சதெல்லாம் இப்போ தான் காஞ்சிட்டே வருது. ஸோ அது வந்து நீங்கள் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயும் நல்லா ஃபுல்லாக காஞ்சி வெள்ளை அலங்காரத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்டு நான் இதில் வந்து வெள்ளை கலரில் மா மணி மாலையும் போட்டு வெள்ளை கலர் மல்லிகைப்பூவும் வச்சு நான் அலங்காரம் பண்ணுறேன். இந்த பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அலங்காரம் பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் காசு மாலையும் வச்சு நான் சின்ன விக்கிரகத்தை வந்து நான் ரெடி பண்ணிடுறேன்.
ஸோ நான் ஃபுல்லாக முருகருக்கு வந்து கிரீடம் வச்சு காசு மாலை போட்டு வெள்ளை கலர் அலங்காரம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். என்னோடய முருகருக்கு பூஜைக்காக நான் வந்து வெள்ளை அலங்காரம் முடிச்சிருக்கேன். அண்டு நேற்று உள்ள சிகப்பு அலங்காரம் வந்து பார்க்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா சேனலில் வீடியோ இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்கி பாருங்கள். போய் கீழே வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டு விளக்கேற்றி நான் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிக்கோங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளை அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.